வேளாங்கண்ணில இருக்கிற மிக மிக ஃபேமஸான பாஸ்கர் ஹோட்டல். ஸோ இதை பற்றின வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். ஆனால் இந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வந்து இருக்குங்க. ஏன்னா இந்த ஹோட்டலில் பரோட்டாவை எப்படி வந்து பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். அதாவது இவர் இங்கேருந்து தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த பூரி கட்டியால ஒரு சிக்னல் கொடுக்குறாரு. ஸோ அந்த சிக்னலை வச்சுக்கிட்டு அதை வந்து அவர் கேஷ் பண்ணுறாரு. இது எப்படி வந்து நடக்குதுன்னு எல்லாரும் வந்து உத்து உத்து பார்ப்பாங்க. ஒரு பரோட்டாவாவது மிஸ் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் நம்மளும் கண்டுபிடிக்கலாம் இவர் எப்படி தான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உத்து உத்து பார்க்குறோம். ஆனா ஒண்ணுமே புலப்படல, எப்படிதான் இது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா ஆச்சரியமாவும் ரொம்பவே வந்து சூப்பரா இருக்கும் பார்க்கறதுக்கு. முக்கியமா என்னன்னா இங்க நடந்து பீச்சுக்கு போறவங்க இதை கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்ப்பாங்க.
ஸோ இது வந்து
பாத்தீங்கன்னா பல வருஷமாவே நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து இந்த பரோட்டாக்கு வந்து பறக்கும் பரோட்டா அப்படின்ற பேரை வந்து வச்சாங்க. ஏன்னா இங்க இருந்து அது வரைக்கும் பரோட்டா பறக்கிறதுனால பறக்கும் பரோட்டா சொல்லிட்டு எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பரோட்டா வந்து பார்த்தாலே சொல்லிடுவாங்க, இது வந்து வேளாங்கண்ணி தான் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை பார்த்து தான் வந்து நிறைய கடை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க ஒண்ணே ஒண்ணு சொல்லணும்னா, இந்த மாஸ்டருங்க எவ்வளவு பேர் மாறினாலும் ஆனா இந்த ஸ்டைல் மட்டும் அந்த கடையில மாறவே இல்லை. ஸோ அங்க தூக்கி போட்ட பரோட்டாவெல்லாம் இந்த சுட சுட கல்லுல வந்து அழகா வந்து இங்க ஒரு மாஸ்டர் போட்டாரு. இந்த பரோட்டாலாம் எவ்வளவு அழகா செக்கச்செவல்னு செவந்து வருது பாருங்க. நீங்க இந்த பறக்கும் பரோட்டா இந்த வேளாங்கண்ணில இருக்கிறது உங்களுக்கு இப்பதான் தெரியும்னா நம்ம வீடியோவை ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் உங்களை மாதிரி இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இல்ல எனக்கு ஏற்கனவே தெரியும் இந்த பறக்கும் பரோட்டா நான் சாப்பிட்டும் இருக்கேன் அப்படின்னா உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு.
இப்போ நிறைய பேர் சொல்லலாம், இந்த பரோட்டா காஸ்ட்லி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா என்னன்னா, இது அந்த பரோட்டாக்கான விலை மட்டும் இல்லை, அந்த மாஸ்டரோட ட்ரைனிங்கும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ அங்கிருந்து இங்க போட்டு பிடிக்கிறது. ஸோ இதை வந்து பார்க்கறதும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இது. ஸோ சாதாரணமாக பரோட்டா சேல்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வேல வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த பறக்கும் பரோட்டா பற்றி தெரியட்டும். ஸோ இதே மாதிரி கண்டென்ட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.